Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் யூனிட் 7. யூனிட் 7ல் வந்து நம்ம ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த எல்லோ கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். இந்த தலைப்பின் கீழே வந்து ஒரு 10-15 லெசன் வந்து லிஸ்ட் கொடுத்துருந்தேன். அந்த லெசன் தான் இப்போ நம்ம வரிசையாக பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி ஒரு 11-12 லெசன் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஓல்டு புக்கில் இருக்கிற இந்த டாபிக் ரிலேட்டடாக. இது கொஞ்ச நாள் இழுத்துட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இந்த 10 லெசனையும் நீங்கள் படிங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் இவ்வளோ இருக்கே மேடம் நினைக்காதீங்க. மற்றது எல்லாமே ஒவ்வொரு தலைப்புக்கும் 1-2 பாடம் தான் இருக்கும். நம்ம டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போயிடலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரே வீடியோவில் நான் கொடுத்துட்றேன். அதாவது இப்போ ஊவே சாமிநாத ஐயர்னு எடுத்தால் அவர் சம்மந்தப்பட்ட 2 லெசன் இருந்தாலும் அதை வந்து ஒரே வீடியோவில் நான் கொடுத்துருவேன். தேவநேய பாவாணர் இருந்தால் அந்த எத்தனை லெசன் இருந்தாலும் கொடுத்துருவேன். ரொம்ப ஜாஸ்தி இருந்தால் மட்டும்தான் 2ஆ டிவைட் பண்ணுவேன். மற்றதெல்லாம் ஒரே வீடியோவில் கொடுத்துறேன். அதனால் வேகமாக கம்ப்ளீட் பண்ணிடலாம், பயப்படாதீங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஓல்டு புக்கில் இருக்கிற திராவிட மொழிகள் அப்படிங்கிற லெசன். இது 9th இருக்கு. இது ரொம்ப முக்கியமான திராவிட மொழிகள் அப்படின்றே ஒரு தலைப்பு இருக்கிறதுனால நியூ புக்லேயும் ஒரு திராவிட மொழிகள் லெசன் பார்த்துருப்போம். இதுல இருக்கிறதையும் பார்த்துக்கோங்க. இந்த 2 லெசன்ல இருந்து மட்டுமே ஒரு கொஷின் வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப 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 அதிகம். ஃபர்ஸ்ட் பாருங்க, உலகம் தோன்றிய நாள் முதல் இன்று வரை வியத்தகு படைப்புகளும் கண்டுபிடிப்புகளும் நிகழ்ந்த வண்ணம் உள்ளன. ஆயினும் கண்ணால் காண முடியாத நிலையான வடிவத்தை தரவியலாத காற்றினால் ஏற்படும் ஓசையை ஒலியாக்கி அதற்கு வரி வடிவம் தந்து மொழியாக நிலை பெறச் செய்த மனிதனின் செயலுக்கு இணையான படைப்போ கண்டுபிடிப்போ இந்நாள் வரை தோன்றவில்லை என்பதே உண்மை. இப்போ வரைக்கும் நம்ம எவ்வளவோ கண்டுபிடிக்கிறோம். கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்கிறோம், ஏஐ வந்துருச்சு, அட்வான்ஸாக சாட் ஜிபிடி வந்துருச்சு, கூகுள் வந்துருச்சு. ஆனால் எல்லாத்த விட பெஸ்டான கண்டுபிடிப்பு மனிதன் இதுவரைக்கும் முத முதல்ல நெருப்பை கண்டுபிடிச்சு சக்கரத்தை கண்டுபிடிச்சு வளர்ந்து வந்தான் இல்லையா, அதுல இருந்து இப்ப வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கிறதுலயே பெஸ்டான கண்டுபிடிப்பு அப்படின்னா மொழிதான். ஒரு ஒலிய ஒரு ஒலியா கூப்பிட்டுட்டு இருந்த ஒரு விஷயத்த அதுக்கு வந்து வரி வடிவம் கொடுத்து அதை ஒரு மொழியா மாத்தி அதுக்கு இலக்கண இலக்கியங்களை வகுத்து இப்ப இவ்வளோ ஒருத்தர் கம்யூனிகேட் பண்றதுக்கும் ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்றதுக்கும் ஒரு மொழியை கிரியேட் பண்ணி வச்சான் பாருங்க, அதுதான் இருக்கிறதுலே பெஸ்டான கண்டுபிடிப்புன்னு சொல்றாங்க. மொழியும் மொழி குடும்பமும். ஆக்சுவலா அந்த இன்ட்ரோடக்ஷன்ல சொன்னது ரொம்ப உண்மைதான். ஏன் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு மொழி இருக்க போய் தான் இப்போ நான் எங்கேயோ இருந்து இந்த பாடத்தை நடத்துறேன். நீங்க எங்கேயோ இருந்து முகத்தை கூட பார்க்காம இதை நீங்க கத்துக்க முடியுது அப்படின்னா 2 பேரையும் கனெக்ட் பண்ற மீடியம் என்னதுன்னா இந்த மொழி. இந்த மொழி மூலமா தான். அப்ப இந்த மொழியை தான் வந்து எல்லா இடத்துலயுமே ரோல் வந்து பிளே பண்ணுது இல்லையா? அதனால மொழி தான் இருக்கிறதுலே சிறந்த கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்றாங்க.
மொழியும் மொழி குடும்பமும். தம் எண்ணங்களையும் கருத்துக்களையும் பிறருக்கு அறிவிக்கும் கருவியாக விளங்குவது மொழி. உலகில் பல்வேறு மொழிகள் பேசப்பட்டு வருகின்றன. அவற்றுள் தனக்கென தனி சிறப்பும் பல மொழிகள் தோன்றி வளர அடிப்படையாகவும் உள்ள மொழியே மூலமொழி. மூலமொழினா என்ன அப்படின்னு கேட்பாங்க. பாருங்க, தனக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கணும். இந்த இதை இப்படி பிராக்கெட் பண்ணிக்கோங்க. இதுல இந்த மூல மொழியை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. தனக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கணும். அந்த மொழியிலிருந்து மற்ற மொழிகளை உருவாக்குறதுக்கு ஒரு அடிப்படை மொழியா இது இருக்கணும். இப்ப நம்ம அடிப்படை நிறங்கள்னு 3 நிறங்கள் சொல்லுவோம். அந்த 2 நிற கலரை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம லட்சக்கணக்கான கலர்களை வந்து கொண்டு வர முடியும். அந்த 3 தான் பிரைமரி கலர்ஸ். அது மாதிரி தான் மூல மொழி அப்படின்றத எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அதுக்குன்னு வந்து ஒரு தனி சிறப்பு இருக்கணும். அதுல இருந்து மற்ற மொழிகள் வளர்றதுக்கு அது தகுதியானதா இருக்கணும். அதுதான் மூலமொழி. அதே மாதிரி அதிலிருந்து தோன்றி வளர்ந்த மொழிகள் கிளை மொழிகள். இப்போ ஒரு இதுல இருந்து வேற இடங்களுக்கு போய் இடம்பெயர்றாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து இயற்கையா எங்க வளர்ந்தாங்களோ அங்க பேசுன மொழியை பேசிட்டே இருப்பாங்க. திரும்ப புதுசா போன இடத்துல பேசுற மொழியும் ரெண்டையும் இதுல கொஞ்சம் வேர்டு அதுல கொஞ்சம் வேர்டை கலந்து பேச ஆரம்பிப்பாங்க. அப்புறம் போக போக வார்த்தைகள்லாம் உருவம் மாறி ஒரு புதுசான ஒரு மொழியே உருவாயிரும். அதுக்கு பேர் தான் கிளை மொழி. நம்ம என்ன சொல்றோம், தமிழ்ல இருந்து கிளைத்து பிறந்த மொழிகள் தான் திராவிட மொழிகள். மத்த அந்த கன்னடம், மலையாளம், தெலுங்கு எல்லாம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். இவற்றின் பொதுத்தன்மையின் அடிப்படையில் அவற்றை ஒரே மொழி குடும்பத்தில் அடக்குவர். ஏன்னா இதுல இருந்து பிரிஞ்சு போனது தானே, அப்ப எல்லாமே ஒரே மொழி குடும்பம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய மொழி குடும்பங்கள். இந்தியாவுல இருக்கிற மொழி மட்டும் கிட்டத்தட்ட 6000 மொழிகளுக்கு மேல இருக்குன்னு நம்ம இதுக்கு முன்னாடி புது புக்ல படிச்சோம். இந்த மொழி குடும்பங்களை 4ஆ பிரிக்கிறாங்க, 4 குரூப்பா பிரிக்கிறாங்க. இந்தியாவில் பேசப்படும் மொழிகள் அனைத்தையும் இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள் என மொழியியல் அறிஞர் 4 மொழி குடும்பங்களுள் அடக்குவர். நம் நாட்டில் 1300க்கும் மேற்பட்ட மொழிகளும் அதிலிருந்து கிளை வந்த கிளை மொழிகளும் பேசப்பட்டு வருகின்றன. ஆதலால் இந்திய நாட்டை பாருங்க, இதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், மொழிகளின் காட்சி சாலை என்று சா அகத்தியலிங்கம் குறிப்பிடுகிறார். இது ரொம்ப முக்கியம். ஓல்டு புக் இருக்கும்போது இந்த கொஸ்டினை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க சிலபஸ்ல இருக்கும்போது. இப்ப கேட்குறாங்களான்னு நம்மளுக்கு சொல்ல முடியாது. பட் திராவிட மொழி சம்மந்தமா இருக்கிறதுனால இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஈவன் நீங்க மெயின்ஸ் எல்லாம் எழுதும்போது கேட்பாங்கன்னா டிஸ்கிரிப்டிவ்ல இந்த மாதிரி கொட்டேஷன்லாம் நீங்க கொடுக்கறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இந்தியாவை வந்து இனங்களின் காட்சி சாலைன்னு சொன்னவர் யாரு? நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். நம்மளுக்கு வந்து புது புக்லயும் இது இருக்கும். இனங்களின் காட்சி சாலைன்னு சொன்னவர் ஸ்மித். இனங்களின் அப்படின்றது காட்சி சாலைன்னு எழுதிக்கோங்க, ஸ்மித் அப்படிங்கிறவரு. மொழிகளின் காட்சி சாலைன்னு சொன்னது அகத்தியலிங்கம், சா அகத்தியலிங்கம். அந்த லெசன் நடத்தும் போதும் நான் இதை சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட் திராவிட மொழி குடும்பங்கள்.
இன்று 23க்கும் மேற்பட்ட திராவிட மொழிகள் உள்ளன. திராவிட மொழிகள் மட்டுமே 23க்கு மேலன்னு இந்த புக்ல கொடுத்துருக்காங்க. ஆனா புது புக்ல நம்ம என்ன படிச்சோம்? 28ன்னு படிச்சோம். 24, அதுக்கப்புறம் ஒரு 4 கண்டுபிடிச்சாங்க புதுசா, மொத்தம் 28ன்னு படிச்சோம். அதனால நீங்க புது புக்ல இருக்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் புது புக்ல இருக்க அப்டேட்டவே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எப்படி பிரிக்கிறாங்க? திராவிட மொழியை மட்டுமே ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிறத 4 மொழி குடும்பமா பிரிச்சாங்க. அதுல திராவிட மொழியை மட்டும் 3ஆ பிரிக்கிறாங்க. தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள்னு பிரிக்கிறாங்க. இவற்றுள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய 4ம் திராவிட பெருமொழிகள் எனப்படும். இந்த மூணையும் திராவிடங்கள்லயே பெருமொழிகள்னு சொல்றாங்க. திராவிடம் உலக நாடுகளின் பழமையான நாகரிகங்களுள் இந்திய நாகரிகமும் ஒன்று என்பது மொஹஞ்சதாரோ, ஹரப்பாவை தான் அரப்பான்னு கொடுத்துருக்காங்க. ஹா வடமொழியின் எழுத்துன்றதுனால அகழாய்வுக்கு பிறகு நிறுவப்பட்டுள்ளது. கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்னரே பரந்து விரிந்திருந்த இந்திய நாகரிகம் உலக நாகரிகங்கள் அனைத்துக்கும் தாயாகவும் வழிகாட்டியாகவும் விளங்கி இருக்கிறது. இவ்வாறு இந்தியா முழுவதும் பரந்து விரிந்திருந்த பழம்பெரும் நாகரிகத்தையே திராவிட நாகரிகம் என கருதுகின்றனர். இந்த சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கிறதுலே பழமையானதுன்னு சொல்றோம். அப்ப நம்ம இந்திய நாகரிகம் உலகம் முழுக்க பரவி இருக்கு அப்பயேவும். பாருங்க, புது புக்கில் கொடுத்த மாதிரியே தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி பிரிச்சிருக்காங்க. தமிழ், மலையாளம், கன்னடம், துளு, குடகு, தோடா, கோத்தா, கொரக்கா, இருளா இதெல்லாமே தென் திராவிட மொழிகள். வட திராவிட மொழியில கூர்க், மால்தோ, பிராகுய் இது இந்த ரெண்டும் போக மிச்சம் இருக்கிறதெல்லாம் நடு திராவிட மொழிகள்னு நீங்க வச்சுக்கோங்க. அதை மனப்பாடம் பண்ணாதீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். தென் திராவிட மொழிகளையும் வட திராவிட மொழிகளை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏன்னா தென் திராவிட மொழியில ஆல்ரெடி பாதி நம்மளுக்கு தெரியும், சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ். இதை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா இந்த ரெண்டுலையும் வராதது தான் அந்த மூணாவது நடு திராவிடம் ஞாபகம் வச்சுக்கோங்க. திராவிடர் பேசிய மொழியே திராவிட மொழியாகும். திராவிடம் என்னும் சொல் திராவிட நாடு என்னும் பொருளை தருவது. திராவிட மொழிகள், திராவிட இனம், திராவிட நாகரிகம் என்னும் சொற்றொடர்களுள் திராவிடம் என்னும் சொல் பெயர் அடையாக வந்துள்ளது என கால்டுவெல். இந்த திராவிடம்ன்ற பேர் எப்படி வந்துச்சுன்னா, ஒரு இதுக்கு வந்து ஒரு சப்போர்ட் வேர்டா, ஒரு பெயர் அடையா வந்ததுதான் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே திராவிடம்ன்ற வார்த்தையா மாறிடுச்சுன்னு கால்டுவெல் சொல்றாரு. தனது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்ன்ற நூலை எழுதுனது யாரு அப்படின்னா கால்டுவெல். அதாவது நம்ம சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி எப்படி இது ஒன்னோட ஒண்ணு ஒத்து போகுது, ஒவ்வொன்றுக்கும் உள்ள இன்டர்லிங்க் என்ன அப்படிங்கிறத வந்து தெளிவா எழுதி ஒரு நூலா வெளியிட்டவர் தான் கால்டுவெல். அடுத்தது திராவிடம் அப்படிங்கிற சொல்ல முத முதல்ல அறிமுகப்படுத்தினது குமரில பட்டர். இதுவும் ரொம்ப முக்கியமானது.
கால்டுவெல் அதனை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். பாருங்க, அந்த வார்த்தையை உருவாக்குனது குமரிலப்பட்டர், பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தது கால்டுவெல். மொழியியல் அறிஞர் தொடக்க காலத்தில் தமிழையும் அதன் கிளை மொழிகளான மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய தென்னிந்திய மொழிகளையும் தமிழியன், இந்த மாதிரி திராவிட மொழிகள்லாம் சொல்லலை, என்ன சொல்லியிருக்காங்கன்னா தமிழியன் அல்லது தமிழிக் அப்படின்னு தான் இதை சொல்லியிருந்திருக்காங்க. தமிழ் மிகுந்த சிறப்பையும் பழமையும் வாய்ந்தது. இந்த தமிழிக், தமிழியன் தான் தமிழை மட்டும் குறிக்காது, தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இது எல்லாத்தையும் சேர்த்து இப்ப திராவிடம்னு சொல்றதுக்கு பதிலாக தான் முதல்ல தமிழியன், தமிழிக்குன்னு சொல்லியிருக்காங்க. எனினும் பல திராவிட மொழிகளுள் தமிழையும் ஒன்றாக கொண்டனர். ஆகவே இவ்வின மொழிகள் அனைத்தையும் இணைத்து திராவிட என்னும் சொல்லை தாம் கையாண்டதாக கால்டுவெல் குறிப்பிட்டார். இந்த திராவிட மொழிகள்ல தமிழுக்குரிய இடம் எது? தமிழை வந்து தமிழ் என்ன பெஸ்டான இடத்துல இருக்கு அப்படிங்கிறது தான் அடுத்து. பாருங்க, அந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையே எப்படி உருவாச்சு அப்படின்னா, திராவிட என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து உருவானது. தமிழ், திரமிழ, திரவிட, திராவிட அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. யாருன்னா ஈராஸ் பாதிரியார். இது ரொம்ப முக்கியமானது. இப்ப நம்ம இது வந்து திராவிட மாடல், இப்ப நடந்துட்டு இருக்க ஆட்சி திராவிட மாடல் ஆட்சின்னு நம்ம சொல்லி அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த எந்த இது கட்சி சம்பந்தமான கொஸ்டின்ஸ் வரக்கூடாது. அதுதான் வந்து TNPSC இது ரூல்ஸ். கட்சியை சார்ந்த கொஸ்டின்ஸ் அதுல வராது. ஆனா இந்த மாதிரி மறைமுகமான கொஸ்டின்ஸ் வந்து நிறைய வரும். திராவிட மாடல் ஆட்சியின் போது திராவிட மொழி, திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை பத்தி கொஸ்டின் இல்லாம இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த வாட்டின்னு இல்லை, எல்லா கொஸ்டினும் நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். அதனால இந்த ரெண்டு லெசனையும் இன்னும் கிளியரா பார்த்துக்கோங்க. புது புக்ல நான் எடுத்த திராவிட மொழின்ற லெசனும் இந்த லெசனும். திராவிட மொழி என்றாலே தமிழ் மொழியையே குறிக்கும். திராவிட மொழிகளுள் மிகவும் தொன்மையான பண்பட்ட மொழி தமிழே. இப்ப திராவிட மொழின்னே நீங்க நாளையும் சேர்த்து சொல்றீங்கல்ல, அப்படி கிடையாது. திராவிட மொழினாலே அது மெயினா தமிழ் தான். ஏன்னா தமிழ்ல இருந்து தான் திராவிடம்ன்ற வார்த்தையே வந்துச்சுன்னு சொல்றாங்க. பாருங்க, சிறுபஞ்ச மூல நூலின் 21வது ஓலைச்சுவடி, இங்க கொடுத்திருக்க ஓலைச்சுவடி. யுனெஸ்கோ நிறுவனம் அழிந்து வரும் பண்டைய தமிழ் ஓலை சுவடிகளை புதுப்பித்து பாதுகாக்க பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. யுனெஸ்கோ பாரம்பரிய தளமா ஒவ்வொன்றையும் எடுத்து முக்கியமான விஷயங்களை எல்லாம் அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க இல்லையா, அதை பாதுகாப்புங்கிறது பராமரிக்கிற வேலையை பொறுப்பை வந்து அவங்க ஏற்றுக்குவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி பழைய ஓலை சுவடிகளை கையால் எழுதப்பட்ட அவங்களால ஒரிஜினல் ஓலை சுவடிகளை வந்து பராமரிக்கிறத அந்த பணியை வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, லெமூரியா கண்டம். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். கன்னியாகுமரிக்கு கீழே ஒரு பெரிய நிலப்பரப்பே இருந்துச்சு. அது பேரு லெமூரியா கண்டம். அந்த நிலப்பரப்பு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா கடல் கோளால அழிஞ்சு போச்சு. அந்த லெமூரியா கண்டத்துலதான் முதல் மனிதன் தோன்றினான். அந்த முதல் மனிதன் தமிழன் தான் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். லெமூரியா அப்படின்ற பேர் ஏன் வந்துச்சுன்னா, அங்க லெமூரியா குரங்குகள் வந்து இருந்ததுனால அதுக்கு லெமூரியா கண்டம்னு பேர் வந்துச்சு. இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா குமரி கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரியை ஒட்டி, அந்த குமரியை ஒட்டி இருக்கிறதுனால குமரி கண்டம்ன்ற பேரும் இருக்கு. பாருங்க, இதுதான் அந்த பகுதி. இந்த மாதிரி இந்த கலர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த கலர்ல இருக்கிற இது எல்லாமே பாருங்க, இவ்வளவும் லெமூரியா கண்டம். இதுல இந்த சின்ன பிட்டு மாதிரி ஒயிட் இருக்கிறது இலங்கை, இங்க வந்து மடகாஸ்கர். இந்த ரெண்டும் போக மீதி இருந்த எல்லாமே குமரி ஆறு, பேரியாறு, பக்ருலி ஆறு, மேருமலை எல்லாம் இதுக்குள்ளதான் இருந்திருக்கு. பாருங்க, இந்தியாவே ஜஸ்ட் இவ்வளவுதான் இருக்கு பாதி. இது எவ்வளோ பெரிய நிலப்பகுதி. அப்ப நீங்க நினைச்சிருப்பீங்க ஏதோ ஒரு சின்ன ஒரு பிட்டு இருந்திருக்கும் போல, அது அழிஞ்சிருச்சு போலன்னு. அப்படி இல்லை, நம்ம இந்தியாவோட அது பெரியது, 2 மடங்கா இருக்கு. அவ்வளோ பெரியதும் இவ்வளோதும் ஈஸியா ஒரே நாள்ல மழை பெஞ்சதுல சுனாமி வந்ததுல எல்லாம் அழிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. எப்படி அழிஞ்சிருக்கும் அப்படின்னா காலம் காலமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு. எப்படி இதெல்லாம் அப்ப இருந்துச்சுன்னு தெரியுது அப்படின்னா, அப்ப எழுதப்பட்ட நூல்கள்ல அந்த இதை பத்தி சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த குறிப்புகள்ல இருந்து ஓ அந்த இடத்துல ஒரு பகுதியே இருந்திருக்கு, அது இப்ப இல்ல, அப்ப அழிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்றோம். பாருங்க, லெமூரியா கண்டம் கடல் கோளால் கொல்லப்பட்ட பழந்தமிழரோட குமரி கண்டம். அடுத்தது, திராவிட மொழிகளுள் மூல திராவிட மொழியின் வடிவத்தையும் மொழிக்கூறுகளையும் வேர்களையும் பெருமளவில் கொண்டுள்ள மொழி தமிழே. இத்தகைய தொன்மை சிறப்பும் தலைமை சிறப்புமே தமிழை இன்று உயர்தனி செம்மொழியாய் உயர்ந்து நிற்க செய்கிறது. இந்த எல்லா திராவிட மொழிகளுக்கும் மூல மொழியா இருக்கிறது தமிழ் தான் சொல்றாங்க. தொன்மை சிறப்பு நம்ம ஏற்கனவே இந்த செம்மொழியா ஆனதுக்கு ஒரு 11 சிறப்புகள் பார்த்திருப்போம். அந்தந்த குவாலிட்டியெல்லாம் இருந்தாதான் வந்து இது தொன்மையா, அதாவது செம்மொழியும் பட்டம் வாங்க முடியும். அதே மாதிரி தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. கடல் கொண்ட குமரிக்கண்டத்தில் தமிழ் மொழி தோற்றம் பெற்றிருத்தல் வேண்டும் என ஒரு பிரிவினரும், மத்திய தரைக்கடல் பகுதியில் இருந்து திராவிட இனமும் அவர்தம் மொழியும் இந்தியாவுக்கு வந்திருத்தல் வேண்டும் என மற்றொரு பிரிவினரும் கருதுகின்றனர். ரெண்டு வகையா சொல்றாங்க. இந்த குமரிக்கண்டத்துல இருந்து தான் முதல் மனிதன் தோன்றி அவன் தமிழன் உருவானா, இப்படியே ஸ்ப்ரெட் ஆகி மேல வந்துட்டாங்க மக்கள் வந்து அப்படின்னு. இன்னொரு பக்கம் மத்திய தரைக்கடல்ல இருந்து வந்து செட்டில் ஆனவங்க தான் இந்த தமிழர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ஆரியர் வருகைக்கு முன்னரே தமிழ் மொழி வழங்கி வருவதாக வரலாற்றறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். தமிழ் மொழியில் இன்று நமக்கு கிடைத்துள்ள நூல்களுள் மிக பழமையான நூல் தொல்காப்பியம். இந்நூல் ஓர் இலக்கண நூலாக திகழ்வதனால் இந்நூலுக்கு முன்பே பல இலக்கிய நூல்கள் இருந்திருத்தல் வேண்டும் என்பது தெளிவு. இது கண்டிப்பா நம்ம சொல்லலாம் 100%. இப்ப தொல்காப்பியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்க பழமையான நூலே ஒரு இலக்கண நூல். ஒரு மொழி உருவாகி அந்த மொழிக்கு இப்ப ஒரு சில புத்தகங்கள் வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்லாம எழுத ஆரம்பிக்கும் போதுதான் இப்ப என்ன சொல்லுவாங்க, இலக்கணம் இப்படிதான் இருக்கணும், ஒரு மொழினா இப்படி இருக்கணும், கவிதைனா இப்படி இருக்கணும், இந்த இந்த மரபுகள்லாம் அது ஃபாலோ பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்கிறது தான் இலக்கணம். அதை தான் தொல்காப்பியர் எழுதியிருக்காரு. அப்ப இதுக்கு முன்னாடி நிறைய நூல்கள் வந்திருக்கணும். அதை கரெக்ட் பண்றதுக்கு தான் இவர் வந்து இப்படிதான்ப்பா இருக்கணும் அப்படின்னு தொல்காப்பியர் எழுதியிருக்காரு. இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ எடுத்த உடனே ரோடுனாலே யாருக்குமே என்னன்னே தெரியல. ஓகேவா? அப்படி ஒரு உலகம். ரோடு அப்படின்னா சாலைனா என்னன்னே தெரியல. அவங்ககிட்ட போய் சாலை விதிகள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி சாலையில் இடது பக்கமாக செல்ல வேண்டும், இப்படிதான் பண்ணணும் இப்படின்னு சொன்னா என்ன சாலைனாலே என்னன்னு தெரியாது, நீ என்ன சாலை ரூல்ஸ் சொல்றேன்னு கேட்பாங்க இல்லையா? அப்ப சாலை உருவாகிறதுக்கு முன்னாடி சாலை விதிகள் வந்திருக்க வாய்ப்பே இல்லை. சாலைகள் கொஞ்சம் கொஞ்சமா உருவாகி இருக்கும். அது கொஞ்சம் பெரிய எல்லாரும் பயன்படுத்துற மாதிரி எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு வார்த்தையா மாறி இருக்கும். எல்லாரும் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுல நிறைய தவறுகள் நடந்திருக்கும், ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் இதுக்கு வந்து இந்த இந்த தவறுகளை எல்லாம் குறைக்கணும்னா அந்த சாலையில போறது பொதுவான பயன்பாடு தானே. அப்ப இந்த சாலைக்குன்னு ஒரு விதி போடணும், அதுபடிதான் எல்லாரும் போகணும்னு சொன்னோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராதுன்னு சாலை விதிகள் போட்டிருப்பாங்க. உண்மைதானே? அப்போ தொல்காப்பியம்ன்ற ஒரு இலக்கணம், தமிழ் இப்படிதான் இருக்கணும், கவிதை இப்படிதான் இருக்கணும், இந்த மரபுகள்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி இருக்குண்டா, அதுக்கு முன்னாடியே பல நூல்கள் வந்திருக்குன்னு தான் அர்த்தம். அதை கரெக்ட் பண்றதுக்காக அவர் கொடுத்ததுதான் இந்த நூல் அப்படிங்கிறது. அப்போ நம்ம தமிழ் இன்னும் எத்தனை வருஷம் பழமையானதுன்னு பாருங்க, அவ்வளவுதான். தலைமை சிறப்பு. திராவிட மொழிகள் அனைத்துக்கும் மூலமான மொழியை முன்னை திராவிட மொழி, மூல திராவிட மொழி, தொன்மை திராவிட மொழி என பல்வேறு சொற்களால் குறிப்பர். அம்மூல மொழியே தமிழ் மொழி. திராவிட மொழிக்கு மூல மொழி தமிழ் தான். ஏனைய திராவிட மொழிகள் தமிழிலிருந்து தோன்றி வளர்ந்தவை 80 விழுக்காடு அளவுக்கு திராவிட மொழி கூறுகளை கொண்டுள்ள ஒரே திராவிட மொழி தமிழ். திராவிட மொழின்னா அதுக்கு இந்த இதெல்லாம் இருக்கணும் சிறப்புன்னு சொல்றோம்ல, அதுல 80% தமிழுக்கு தான் இருக்கு. நம்ம இப்படி படிக்கிறோம், மேபி நம்மளுக்கு தெரியாது, கன்னடத்துலயும் தெலுங்குலையும் மலையாளத்திலையும் நம்ம மொழி தான் பெஸ்ட்டு, கன்னடம் தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு, மலையாளம் தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு, இதுல இருந்து தான் பிரிஞ்சு மற்ற மொழிகள் வந்துச்சுன்னு கூட அவங்க படிக்கலாம். ஏன்னா யாருமே அவங்களோட சொந்த மொழியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. பட் நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ் தான் வந்து தொன்மையானது.
செவ்வியல் சிறப்பு: தொன்மை, தனித்தன்மை, மொழிகளின் தாய், சொல்வளம், இலக்கிய இலக்கண வளம், சிந்தனை வளம், கலை வளம், பண்பாட்டு வளம் இவற்றுள் பன்னாட்டு மொழியாக விளங்கும் தன்மை பெற்ற மொழியே செவ்வியல் மொழி. இது எல்லா வகையிலும் பெஸ்டா இருக்கிற மொழியை தான் செவ்வியல் மொழின்னு சொல்லுவாங்க. இவையே செம்மொழிக்கான கூறுகளாகவும் கருதப்படுகின்றன. ஒரு மொழி செம்மொழின்னு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இந்த எல்லா கூறுகளும் இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு வந்து அந்த செம்மொழி இது கொடுப்பாங்க. அந்த எல்லா தகுதியும் தமிழுக்கு இருக்கு. மேற்கண்டவற்றை அளவுகோல்களாக கொண்டு நோக்கும்போது செவ்வியல் மொழியாக ஒளிர்வது நமது தாய்மொழியாம் தமிழே. கிளாசிக்கல் லாங்குவேஜ்ன்றது தான் செம்மொழிக்கான டிரான்ஸ்லேஷன். ஏன்னா நம்ம வந்து நிறைய அந்த டிரான்ஸ்லேஷன் பகுதி இருக்கிறதுனால இந்த மாதிரி வார்த்தைகளையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். தமிழின் சிறப்பை நிலைக்க செய்வதும் மேலும் வளரச் செய்வதும் தமிழராகிய நமது கடமையாகும். இதனை உணர்ந்து தமிழின் சீரலைமையை காக்க என்றும் பாடுபடுவோம். ஓகே, இப்போ இந்த லெசன் முடிஞ்சது. இதோட புக் பேக் பார்த்துடலாம். புக் பேக்கில் இருக்கு. நான் வந்து இந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு தேர்வு நோக்கில்னா தனியாக கொடுக்கல, அந்தந்த புக்கில் இருக்கிற கொஷினுக்குரிய ஆன்சரவே உங்களுக்கு புக் பேக்காக நான் கொடுத்துட்றேன். ஒவ்வொரு கொஷினுக்கும் ஆன்சர் பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஷின், மொழிகள் பல தோன்றி வளர அடிப்படையான மொழி என்ன சொல்லுவாங்க? மூலமொழி. மூலமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலைன்னு சொன்னது யாரு? சா. அகத்தியலிங்கம். பாருங்க, நீங்க ஒன்ஸ் ஒரு வாட்டி புரிஞ்சு நீங்க லெசனை பார்த்துட்டா அடுத்து திரும்ப போய் போய் நீங்க ரெஃபர் பண்ணலாம் அவசியமே இல்லை. நீங்களே ஈஸியாக டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஒரு மூல மொழியிலிருந்து தோன்றி வளரும் மொழியை என்ன சொல்லுவாங்க? கிளை மொழி. கிளை மொழின்னு சொல்லுவாங்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் கால்டுவெல். தமிழ்ல இருந்து தான் திராவிடம் அப்படிங்கிற வார்த்தை வந்துச்சுன்னு சொன்னது ஈராஸ் பாதிரியார். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்ன்ற நூலை எழுதுனது கால்டுவெல். தமிழ் மொழியில் உள்ள மிக பழமையான நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். தொல்காப்பியம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சிறுவினா குருவினா தான் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இதோட இந்த லெசன் முடிஞ்சிருச்சுப்பா. பாருங்க, வெறும் 20 நிமிஷம் தான். இதில் நான் எக்ஸ்ட்ராவாக பேசின விஷயங்கள் நிறையா இருக்கும். லெசன்னு பார்த்தா ஒரு 15 மினிட்ஸ் தான் வரும். நீங்கள் ஒரு வாட்டி லெசனை எப்பயுமே கேட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் படிக்கிறது மட்டுமே எல்லா நேரமும் கை கொடுக்காது. உங்கள் காதில் விழுந்த விஷயங்கள் நிறைய இடங்கள்ல எக்ஸாம் ஹாலில் உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் எலிமினேஷன் பண்ணி நம்ம ஆன்சரை கண்டுபிடிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது தான் தெரியும். நிறைய விஷயம் படித்தது ஞாபகத்தில் வராதப்ப நீங்கள் உங்கள் காதில் கேட்டுக்கிட்ட விஷயங்கள் வந்து நிறைய இடத்துல ஹெல்ப் பண்ணும்.
அதனால நீங்க வந்து எப்பயுமே கேட்கறதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. நிறைய கேளுங்க. ஓகேவா? ஒவ்வொரு லெசனையும் நீங்க படிச்சிருந்தாலும் வேற வேறவங்க ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அதை கேளுங்க. இன்னும் நல்லா புரியும். நிறைய வந்து அது சம்மந்தமா நீங்க கனெக்ட் பண்ணி திங்க் பண்ண முடியும். அப்படி கொஞ்சம் ப்ராடா படிக்கும்போது தான் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்ம நல்லா ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. திரும்ப நெக்ஸ்ட் லெசன்ல உங்களை மீட் பண்றேன். Thank you. Bye.